ஏய், அதுக்குள்ள ரெக்கார்ட் ஆயிடுச்சா? அனைவருக்கும் வணக்கம். என்ற ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி, பிரம்மம் மட்டுமே இருக்கிறது, அனைத்தும் ஒன்றே, அது பிரம்மம் மட்டுமே, அது நானே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் அறியாமைன்னு ஒண்ணு யாருக்கு இருக்கு, யார் முக்தியை தேடிட்டு இருக்காங்க, இங்க எங்கேச்சமா என்னென்னமோ இருக்கிற மாதிரி இருக்கு, நீ என்ன பேசிட்டு இருக்க என்ற ஒரு கேள்வியை கேட்டால் என்ன பதில், எப்படி புரிந்து கொள்வது? இருப்பது பிரம்மம் மட்டுமே என்றால் அறியாமை யாருக்கு, முக்தி யாருக்கு? ஸோ இதுதான் கேள்வி. இப்போ இதை வந்து கற்பனை பண்றதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நீங்க ஒரே ஒருத்தர், சரியா? நீங்க ஒரே ஒருத்தரா இருந்துகிட்டு நீங்க ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கற்பனையை ஸ்டார்ட் பண்றீங்க. நீங்க ஒரு ஃபிலிம் ஸ்டார் ஆகிற மாதிரி கற்பனை பண்றீங்க. ஸோ ஒவ்வொரு பட கம்பெனியா ஏறி இறங்குறீங்க. அவங்க பல பேர் அவமானப்படுத்துற மாதிரி கற்பனை பண்றீங்க. அதையும் மீறி முயற்சி பண்ணி போறீங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படம் உங்களுக்கு கிளிக் ஆயிடுது, அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. உடனே எக்கச்சக்கமான ப்ரொடியூசர்ஸ் உங்கள் காலடியில வந்து நிக்கிறாங்க. அதுல முதல்ல உங்களை அவமானப்படுத்தினவங்க எல்லாம் வந்து ஸ்பெஷலா வந்து நிக்கிறாங்க என்றெல்லாம் நம்ம பொதுவா கற்பனை பண்றது உண்டு தானே. ஸோ இன் ஜென்ரலா பொதுவா இந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணி நம்ம என்ஜாய் பண்றது உண்டு. இப்போ இந்த கற்பனை அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு பெரிய பிலிம் ஸ்டார் ஆகிற வரைக்கும் ஒரு கற்பனையை நம்ம கொண்டு போகும்போது, இந்த கற்பனையில இப்ப கற்பனை பண்ணது யாரு? இப்ப நான் தான் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவன் கற்பனை பண்றான், ஓகேனா? அப்ப இந்த ஸ்ரீகாந்த பிரம்மம்னு வச்சுக்கோங்க. கற்பனைக்கு உள்ள ஒரு எக்கச்சக்கமான உலகமே இருந்தது, ஒரு பெரிய உலகமே இருந்தது. எக்கச்சக்கமான மெம்பர்ஸ் இருந்தாங்க, ப்ரொடியூசர்ஸ் பல பேர் இருந்தாங்க, எக்கச்சக்கமான நடிகர்ஸ் இருந்தாங்க, பட கம்பெனி இருந்தது. ஒன்னா ரெண்டா இப்ப படத்துல நடிக்கும் போது ஹீரோயின் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு ஒண்ணு எக்கச்சக்கமான ஒரு பெரிய உலகமே இருந்தது, சரியா? அது எல்லாம் எது அப்படின்னு கேட்டா, இந்த பிரம்மமே ஒரு கல்பனையாக தோற்றமளித்துக் கொண்டிருந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கணும், சரியா? எப்படி அப்படின்னா, அந்த ஒரு மரத்தை மத யானை மாதிரி செதுக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அங்க மத யானை இருக்கா? மத யானை எல்லாம் இல்ல, மரம் தான் மத யானை மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி பிரம்மமே இப்போ வந்து ஒரு கற்பனையாக ஒரு பெரிய உலகமா தெரியுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும், ஓகேவா? இது நம்ம பண்ண கற்பனை. இந்த கற்பனை வந்து ஒரு சுவாரஸ்யமா இருக்கவே இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்பனை செய்யக்கூடிய நானே கம்ப்ளீட், அதாவது அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், யார் யார் எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரிந்து விட்டது அப்படின்றதுக்கு அப்புறம் நான் அந்த கற்பனையில என்னத்தை அனுபவிக்க முடியும்?
அப்போ இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு இவனுக்கு தெரியக்கூடாது, அவன் என்ன நினைக்கிறான்னு இவனுக்கு தெரியக்கூடாது, இவன் நினைக்கிறது நடக்குமா நடக்காதானே இவனுக்கே தெரியக்கூடாது. இப்படியெல்லாம் வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு கற்பனை இருந்தாதான் சூப்பரா இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த பிரம்மத்தின் கல்பனை தொடர்கிறது. சரியா? சோ பிரம்மம் எப்படி கற்பனை பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யாருக்கு அறியாமை யாருக்கு முக்தி அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். பிரம்மத்தினுடைய கல்பனை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பிரம்மம் அப்படிங்கிறது அது உருவற்றது, நிர்குணம், அதுக்கு எதுவுமே கிடையாது, அட்ரிபியூட்ஸ் எதுவுமே கிடையாது, அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மம் மாயையாக உருமாறும் போது முதலில் பிரம்மம் பிரம்ம தத்துவத்தோடேயே ஈஸ்வரன் என்ற பெயரை கொண்டு உருமாறுகிறது. சரியா? அப்ப தோற்றம். ஆனா அதுக்கு தோற்றம் இருக்கா அப்படின்னா அந்த ஈஸ்வரனுக்கு கூட தோற்றம் இல்லை, ஆனா இருக்கு. என்ன தோற்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம 11வது அத்தியாயத்துல நீங்க படிச்ச விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஈஸ்வரனுடைய தோற்றம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா மாயைக்குள்ள வந்துட்டா தோற்றம் இருக்கணும்ல. மாயை விட்டு வெளியே இருந்தா அதுக்கு ரூபமும் கிடையாது, தோற்றமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, புரியுது. பிரம்மமே மாயைக்காக வந்துருச்சுன்னு சொல்லிட்டேங்க. முதல்ல என்னவா வந்தது? ஈஸ்வரனாக வந்தது அப்படின்னு சொன்னோம். ஈஸ்வரனாக வந்துச்சுன்னா அந்த தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்பீங்கல்ல. அதுக்குன்னு தனி தோற்றம் இல்லை என்றாலும் விஸ்வரூபம் என்று காட்டிய அந்த தோற்றமே அந்த ஈஸ்வரனின் தோற்றம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அந்த தோற்றத்தில் இருந்த மற்ற எல்லா எக்கச்சக்கமான குட்டி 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 என்னமா இருந்தது? ஒட்டுமொத்தமா அந்த எல்லா ஜீவராசிகளையும் சேர்த்துதானே விஸ்வரூபம்னு பேரை கொடுத்துட்டு. அப்போ ஒவ்வொன்றும் தனித்தனியா எக்கச்சக்கமா இருந்தது, அதுக்கெல்லாம் அதுக்குன்னா ஜீவன் பேரை கொடுத்துக்கோ. இப்போ இந்த பிரம்மம் ஈஸ்வரனாகவும் பல ஆயிரக்கணக்கான ஜீவராசிகளாகவும் கற்பனையில் விரிகிறார்கள். கற்பனையில் விரியும்போது அழகாக என்ன ஒரு மைண்ட் செட்டோட விரிகிறாங்கன்றதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஈஸ்வரனாக விரியும் போது சுத்த சாத்வீக குணத்தோடு மட்டுமே இருப்பான், நித்திய முக்தனாகவே இருப்பான். ஏன்னா பிரம்மத்தின் சாயலோடு அப்படியே அவன் இருக்கின்றான். அவனுக்கு அறியாமை என்பது ஏற்பட வழியே இல்லை. ஏன்னா அவன் நித்திய சுத்த சாத்வீகனாக இருக்கின்றான். அதனால அறியாமை ஏற்படுவதற்கான சான்ஸே இல்லை. ரெண்டாவது, ஈஸ்வரன் இந்த ஜீவராசிகள் அனைத்தையும் இயக்குபவனாக இருக்கின்றான். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த நினைப்பை நடத்துபவனாக இருக்கின்றான். கர்ம பல தாதா என்று அழைக்கின்ற கர்ம வினைகளை நிறைவேற்றி தருபவனாக இருக்கின்றான். அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ரெஃப்ரி ரோல் அல்லது ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு கேமுடைய நடத்துனர் ரோலை வந்து ஃபர்ஸ்ட் ஈஸ்வரன் எடுத்துக்கிறாரு. அப்புறம் பிரம்மம் தான் ஈஸ்வரனா இருக்கு, அப்ப பிரம்மமே தான் ஜீவனா இருக்கு, அல்லது பிரம்ம ஈஸ்வரனே தான் ஜீவனா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் இதெல்லாமே மைண்ட் செட். அந்த ஜீவராசிகளாக பலாயிரக்கணக்கான ஜீவராசிகளாக உருமாறும் போது அது என்ன குவாலிட்டிஸோட உருமாறுது அப்படின்னு சொன்னா, முக்குண கலவையில் சுதந்திரன், அதாவது முக்குண கலவையோடு அப்படின்னா ஈஸ்வரன் வந்து சுத்த சாத்வீகமாக மட்டுமே இருக்க முடியும்ன்றது கண்டிஷன். பட் ஜீவர்களுக்கு சர்வ சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. நீ எந்த குணத்துல வேணா இருந்து நீ ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த ஜீவனுடைய சாய்ஸ். அப்போ ரஜோ தமோ சத்துவ குணங்கள் முக்குணங்களின் கலவையோடு இந்த ஜீவராசிகள் இந்த உலகத்தில் விளையாட வந்திருக்கின்றன. ஏன்னா அப்படி இருந்தாதாங்க கேம் நல்லா இருக்கும். கேம்ல வந்து எதிரின்னு ஒன்று இருக்கணும், நல்லவன் ஒருத்தன் இருக்கணும், கெட்டவனு ஒருத்தன் இருக்கணும், ஹீரோன்னு ஒருத்தர் இருக்கணும், வில்லன் ஒருத்தர் இருக்கணும்ல. அது எல்லாத்தையும் வந்து கவர்ன் பண்ற ஒரு பிரின்சிபிள் வந்து நல்லவனா இருக்கட்டும், அவன் சுத்த சாத்வீகத்திலே இருக்கட்டும். அப்புறம் விளையாடுறவங்களும் வந்து சுத்த சாத்வீகமாயிட்டா அப்புறம் கேமே நடக்காது, எவன் எவனும் அடிச்சுக்க மாட்டானே. இங்க ஹீரோ வில்லன் இல்லைன்னா அப்புறம் படத்தை யாரை பாக்குறது? So therefore to have the fun in the game and to have an interesting in the game, automatically the three gunas has been introduced for the jivas. பிளேயர்ஸ்க்கு வந்து முக்குணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தப்படுகிறது. விளைவாக ஒவ்வொருவனும் அவன் அவன் விரும்பிய குணங்களோடு அவன் விளையாட ஆரம்பிக்கின்றான். இப்ப ப்ராப்ளம் என்னன்னா, ஈஸ்வரனுக்கு அறியாமை ஏற்பட வழியே இல்லை. ஏன்னா அவன் சுத்த சாத்விகத்தில் இருப்பதால். இந்த ரஜோ தமோ குணங்களின் பிடியில் இருக்கக்கூடிய அந்த ஜீவர்கள் விளையாட்டிற்காக, ஃபன்னுக்காக, மாயைக்காக நான் இந்த வேடத்தில் இருக்கின்றேன் என்ற ஒரு புரிதல் மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த வில்லன் வேஷமும் அந்த ஒரு பைத்தியக்கார வேஷமும் வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னா, வேஷத்துல ஒன்றும் போது பைத்தியமேன்னு நினைக்க தோணிடுது. இந்த வில்லத்தனத்துல ஒன்றும் போது அவன் வில்லனேன்னு நினைக்க தோணிடுது. ஹீரோத்துல ஒன்றும் போது ஆட்டோமேட்டிக்காவே வந்து ஹீரோயிசம்னாலே அனைத்தும் ஒன்று, இது வெறும் மாயை என்று புரிந்து கொள்வதுதான் ஹீரோயிசம். பட் அவனுக்கு வந்து மேஜரா மிஸ் ஆகிறதுக்கு வழி இல்லை. இந்த ஜீவர்கள் தான் முக்குணத்தில் இருப்பவர்கள். ஆதலால் ஜீவர்கள் மட்டுமே அறியாமையில் வீழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அறியாம அறியாமனா ஒண்ணுமே இல்லைங்க. பிரம்மத்தை மறந்தவன் அறியாமையில் இருக்கின்றான் அர்த்தம். அதாவது பிரம்மம் அழகான ஒரு கல்பனை மாய விளையாட்டை ஆரம்பிக்கின்றது. அந்த மாய விளையாட்டில் எல்லா பலாயிரம் ரூபங்களாக வரும்போது அதுக்கு ஜீவன் ஒரு பெயரை கொடுக்கிறோம் நம்ம. அந்த ஜீவனாக வரும்போது ஜீவ தசையில் சிக்கிவிட்டது. குறிப்பா ரஜோதமோ ரோல்கள்ல அது சிக்கும் போது பிரம்மத்தை மறந்தது. பிரம்மத்தை மறந்ததால் சிக்கியதா, சிக்கியதை மறந்ததால் பிரம்மத்தை, சிக்கியதால் பிரம்மத்தை மறந்ததா, அது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின், அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அது ஆயிடுச்சு, சரியா? இப்ப அறியாமை யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஜீவன்களாக உருமாறி முக்குணக்கலவையோடு விளையாட ஆரம்பிக்கும் போது சில ரஜோதமோ குணங்கள் என்ற ஜீவன்கள் அறியாமை என்ற வலையிலே வீழ்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மத்தை மறக்கிறார்கள். தானும் பிரம்மமே அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர்கள் மறக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப குவைட் நேச்சுரலி முக்தி யாருக்கு? அப்ப இந்த அறியாமையில வீழும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சுகதுக்கத்தில் வீழ்ந்து கஷ்டப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுல ஈஸ்வரனுடைய குவாலிட்டி என்னன்னா, என்னதான் நீ வில்லத்தனம் பண்ணாலும் ஈஸ்வரன் கட்டுப்பாட்டுக்கு மீறி நீ போக முடியாது. நீ 1000 தான் வில்லத்தனம் பண்ணாலும் நீ நினைக்கத்தான் முடியும். நீ நினைக்கிறத செயல்படுத்துறவன் இவன் மட்டும்தான். அதே மாதிரி நீ அதை நீ வந்து மறக்காம வில்லத்தனம் பண்ணாலும் சரி, பிரம்மங்கிறத மறக்காம வில்லத்தனம் பண்ணாலும் சரி, இல்ல மறந்துட்டு வில்லத்தனம் பண்ணாலும் சரி, இவன் ஒரு லா ஆஃப் கர்மான்னு ஒரு பிரின்சிபிள வச்சிருக்கான். அது வந்து அற்புதமா விளையாடும். நீ மறந்துட்டு பண்ணேன்னா அந்த லா ஆஃப் கர்மாங்கிற பிரின்சிபிளே ஆட்டோமேட்டிக்கா உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு வரும். அது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவனுக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அது எனக்கும் சேர்ந்து நடக்கும் அப்படிங்கிற பிரின்சிபிள கொண்டு வந்து ஈஸ்வரன் விளையாடுறான். சரியா? பாருங்க, ஈஸ்வரனுக்கு சுதந்திரமே கிடையாதுங்க. பாவங்க ஈஸ்வரன். அவன் ஜீவனுடைய எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி ஆற்ற வேலையை மட்டும்தான் பண்ணிட்டே இருப்பான். அவன் வேலைக்காரன் மட்டும்தான் அவன். சரியா? ஆனாலும் ஈஸ்வரன் அப்படிங்கிறவன் எல்லா யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நினைச்ச உடனே அவனுக்கு தெரியும். நினைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது கூட ஏன் எப்ப முக்தியாவான்னு கூட ஈஸ்வரனுக்கு தெரியாதுங்க. பாவங்க அவன். சரியா? ஆனா நினைச்சதுக்கு அப்புறம் அந்த நினைப்பை சரியாக ஆட்டி அவர்களுக்கும் நற்கதி கொடுக்க வேண்டும் என்று அளப்பரிய அன்பிலே அவன் விளையாடுகின்றான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆதலால் இங்கே ஜீவன் ஈஸ்வரனாகும் முயற்சியை தவிர்த்துவிட்டு தான் பிரம்மம் என்று உணர்ந்தாலே போதும், மிகப்பெரிய பிரம்மானந்தத்தில் திகழ்ந்து விடுவான் என்று புரிகிறதா? அப்போ இங்கே யாருக்கு அறியாமை என்றால், பிரம்மம் அற்புதமான கல்பனையிலே ஈஸ்வரனாகவும் ஜீவன்களாகவும் உருமாறியது. அதிலே ஒரு சில ஜீவன்கள் ரஜோதமோ குணங்களில் சிக்கிய போது தன்னை மறந்தது. அப்படின்னா பிரம்மத்தை மறந்தது, விளைவாக அறியாமை என்ற ஒரு சூழலிலே சிக்கியது. ஆதலால் அல்லல் பட ஆரம்பித்தது. குரு அருளால் அப்படின்னா ஈஸ்வரனின் அருளால் அது மீண்டும் தன்னை முக்தி என்ற பாதையிலே சென்று தன்னை தான் யார் என்று உணர முயற்சிக்கின்றது. அதுக்கு பேரு முக்தின்னு பேரு. உணரும் போது என்னவாகிறதுன்னா அது பிரம்மம் என்று உணர்ந்து விடுகிறது. இங்க பிரம்மம்னு உணர்ந்த உடனே அங்கே வந்து மாயை மறைந்து விடும்ல அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. பிரம்மம் என்று உணர்ந்த பிறகும் கூட அவன் என்ன வேஷத்தை வச்சிருந்தானோ அந்த வேஷத்துல அவன் விளையாடிட்டு தான் இருப்பான். ஆனால் இது வெறும் மாயை என்ற அற்புதமான புரிதலோடு, என் எதிரே தெரிவதும் நானே, இங்கே தெரிவதும் நானே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நான் பின்ன எதுக்கு எனக்கு தெரியல, என்ன தெரியக்கூடாதுன்னு மைண்ட் செட்ல தானே ஜீவனா வந்திருக்கு. நீ நினைக்கிறது எனக்கு தெரியக்கூடாது, நீ நினைக்கிறது எனக்கு தெரியக்கூடாது. அப்படி இருந்து கேம் ஆடினாதான் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் செஸ் ஆட உட்காந்துட்டோம். நீ நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, நான் நினைக்கிறது உனக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா இந்த செஸ் ஆடுறதுல என்னப்பா கிக் இருக்கும்? ஆர்டினரி கற்பனை பண்றான் இல்லையா, அவன் அப்படி பண்ணுவான். இவனே ஒரு மைண்ட் செட்டுக்காக பண்ணுவான். இந்த ஜென்ரலா சொல்றேன், கற்பனை பண்ணுவாங்க பொதுவா செஸ். நானே வந்து அந்த சைடும் இருந்து இந்த சைடும் இருந்து ஆடுற மாதிரி. அப்ப இந்த சைடு வந்துட்டும் போது அவனுடைய அந்த எல்லா மைண்ட் செட்டையும் மறந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இங்க இருந்து நான் ஆடி திருப்பி அங்க போய் உட்காந்தவொடனே இதெல்லாம் மறக்கணும். மறந்துட்டு அங்க போய் ஆடினாதான் அந்த கேமை சுவாரஸ்யமா ரசிக்க முடியும்.
பட் இந்த ஒரு விஷயத்திற்காகவே, சுவாரஸ்யத்திற்காகவே அந்த ஜீவனின் நினைப்பு எனக்கு தெரியக்கூடாது, எனக்கு இந்த ஜீவனின் நினைப்பு எனக்கு தெரியக்கூடாது என்று அவர் ஆட்ரிபியூட்ஸோடைய உள்ளவர். ஈஸ்வரனுக்கு மட்டும்தான் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும், ஏன்னா அவன் ஆற்றவன் அப்படிங்கிறதுனால. ஸோ தேர்ஃபோர் இங்கே எனக்கு கன்ஃபியூஷனே வரக்கூடாது. ஏங்க அவன் என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியல அப்படின்னா நானும் அவனும் ஏங்க ஒண்ணுன்னு சொல்றீங்க என்று நீ விளையாட்டில் மயங்காதே. விளையாட்டின் அடிப்படை தத்துவம் எங்கிருந்து ஆரம்பித்தது? பிரம்மம் எவ்வளவு அழகாக ஈஸ்வரனாகவும் பல்லாயிரம் ஜீவனாகவும் இருக்கின்றான். இங்கே நானும் பிரம்மமே என்று அந்த பிரம்ம தோற்றத்தில் இருந்து நீ, பிரம்ம கண்ணோட்டத்தில் இருந்து நீ பார்த்தால் காண்பதெல்லாம் இங்கே பிரம்மம் மட்டுமே என்ற அற்புத புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அந்த பிரம்மமே என்ற ஒரு முழுமையான பூரிப்பிலே நாம் இந்த மாயையை அனுபவிக்கும் போது அங்கே பிரம்மானந்தம் ஏற்படுகிறது. சோ கேள்விக்குண்டான பதில், அனைத்தும் பிரம்மமே என்றால் அறியாமை யாருக்கு? பிரம்மம் ஒரு சூப்பரான கற்பனையிலே இந்த லீலை செய்கிறது. அந்த கற்பனை செய்யும் போது அது தன்னையே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் உருமாற்றிக்கொண்டு அது விளையாடுகிறது. விளையாட்டில் ஈஸ்வரன் எப்போதும் நித்திய முக்தன், நமக்கெல்லாம் வழிகாட்டி அவனிடம் சரண் புகுந்தால் இந்த எந்த ஜீவனும் கரையேறிவிடலாம் என்ற அற்புதத்தில் வாழ்பவன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நமக்கு என்னென்ன பாஸ் கொடுக்குறாங்க, இந்த ஜீவன் கரையேறதுக்கு என்னென்ன வழிகாட்டுறாங்க? ஜீவன் கரையேறதுக்கு கர்மயோகம் சொல்லிக் கொடுக்குறாங்க, பக்தி யோகம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஞான யோகம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுல பக்தி யோகம் அப்படிங்கிற பாத்து என்ன சொல்லுது? நீ நினைக்கிறத ஈஸ்வரன் ஆட்டுவான், ஆனா இனிமே நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு தன் மனதையும் உடலையும் கொண்டு போயிட்டு ஈஸ்வரன் கிட்டே கொடுத்துருது. அப்போ ஈஸ்வரனுக்கு இவனை ஆட்ட வேண்டிய ஒரு எக்ஸ்ட்ரா வேலையும் கொடுக்கிறது. இத்தனை நாள் இவன் நினைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி மட்டும் ஆட்டிட்டு இருப்பான் அவன். இந்த பக்தரெல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஏற்கனவே ஓவர்லோட் அவனுக்கு, எல்லாம் எவன் என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் ஆட்டிட்டு இருக்கிறதுன்னு. இந்த பக்தர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, என் சார்பில் நீயே நினைச்சுக்கோ, நினைக்கிறதையும் சேர்ந்து என் சார்பில் நீயே நினைச்சு நீயே ஆட்டிக்கோ என்று அவர்களுக்கு ஓவர்லோட் கொடுப்பதுதான் பக்தன் ஈஸ்வரனிடம் சரணாகதி செய்வது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? இதெல்லாம் ஜோக்கா சொல்லிட்டு இருக்கேன். ஈஸ்வரன் பேரின்பம் கொள்வான், பெருமகிழ்வு கொள்வான், பேரானந்தத்தில் திளைப்பான். ஒரு பக்தன் சரணாகதி செய்யும் போது தன்னை ஓவர்லோட் நினைச்சுப்பான்னு நினைச்சிடாதீங்க. சரியா? சோ தேர்ஃபோர் இங்கே இந்த ஜீவன், ஈஸ்வரன், பிரம்மம் என்ற இந்த மூன்று தத்துவங்களையும் மிக அழகாக புரிந்து கொள்ளும் போது அறியாமை யாருக்கு என்பதும், முக்தி யாருக்கு வேண்டும் என்பதும், இதற்கான பாதை எப்படி அழகாக கண்ணன் வர்ணித்துக் கொடுத்தான் என்பதும் தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.